ஆமாம், வரலட்சுமி திருமணம் அது இப்போ சமீபத்தில் இந்த மீ மெஹந்தி ஃபங்க்ஷன் ஒன்று நடந்தது, நிச்சயதார்த்தம் நடந்துச்சு. அப்புறம் மெஹந்தி ஃபங்க்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா சரத்குமார் சார் வந்து ஒரு குத்தாட்டம் போட்டிருப்பார். ராதிகா மேடமும் ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படி போடு போடு அப்படின்ட்டு ஒரு டான்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. அதை தாண்டி உங்களுக்கு வந்து ஒரு அந்த கல்யாணம் வந்து அநேகமாக ஒரு பத்தாம் தேதி ஹாங்கா இதில் நடக்குது, தாய்லாந்தில் நடக்குது. இங்கே வந்து மூணாம் தேதி நாளைக்கு வந்து உங்களுக்கு ரிசப்ஷன் நடக்குது. ஏற்கனவே ஒரு கல்யாணமானவர் தான், ஆனாலும் கூட இவங்க வந்து முறைப்படி அவங்க மகள்கிட்ட அவர் அவருடைய முறைப்படி விவாகரத்து பண்ணிவிட்டு தன்னுடைய மகள்கிட்ட கூட சம்மதம் வாங்கிட்டு தான் அவர் பண்ணுறாரு. அதனால் இவங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு தருணம் தான் அது. சங்கர் வந்து ஒரு செட்டிங் போலாம் ஃபுட்டு நிறைய அவருடைய படங்கள் எப்படி பிரம்மாண்டமான செட்டிங் இருக்குமோ அந்த மாதிரி செட்டிங் போட்டு நட்சத்திர ஹோட்டலில் தான் அந்த கல்யாணம் பண்ணார். இந்த நட்சத்திர ஹோட்டல்களில் ப பல ஏறக்குறைய பத்து கோடி ப பன்னெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி அர்ஜுன் இவர் சங்கர் பண்ணியிருந்தார். பிரம்மாண்ட இயக்குனருடைய பிரம்மாண்டமான கல்யாணம் அது. இந்த பிரம்மாண்டங்கள்லாம் தாண்டி கொஞ்சம் அதிகமாக இவருடைய இந்த கல்யாணம், நிக்கோலாஸ் வரலட்சுமி கல்யாணம் இந்த பிரம்மாண்டங்களை விட கொஞ்சம் தாண்டி, அதே வரை அதே சமயத்தில் அம்பானியை விட அம்பானி கிட்டே இல்லாமல் அம்பானியை விட ஒரு கால்வாசி, அவங்க ஆயிரம் கோடின்னா இவங்க வந்து ஏறக்குறைய ஒரு நூறு கோடி நடக்கும் நினைக்கிறேன் அந்த கல்யாணம். அவரோட இப்படி தான் ஏறக்குறைய சங்கர் அவரோட கொஞ்சம் அதிகம் அப்படின்னு வச்சுக்கலாம். நீங்கள் வரலட்சுமி ஏற்கனவே அவங்க ரிலேட்டிவ்னு சொல்கிறாங்க, அது ஒரு காரணம். ஒரு நடிகையாக இருக்கும் பட்சத்தில் பார்த்துருக்கலாம், சில ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்துருக்கலாம், அவருடைய நடித்த படங்களை பார்த்துருக்கலாம். அதை ஏற இல்லாமல் அவர் வந்து இந்த இப்போ இவருடைய சினிமா இவருக்கும் ஒரு சினிமா ரசிகர் தானே, பட பல பட படங்கள் பார்த்துருக்காரு. அதில் வந்து இவங்களை செலக்ட் பண்ணியிருக்காரு. அவரை ஒரு விரும்பியிருக்கு, இவங்களும் விரும்பிட்டாங்க, கரெக்டாக ஏற்றுக்கிட்டாங்க அவங்களும்.
வரலட்சுமி சரத்குமாரோடைய திருமணம் வந்து நடைபெறவிருக்கு சார். இந்த திருமணம் குறித்து தகவல்கள் அண்ட் இந்த திருமணத்தில் ஒரு சில சிறப்பான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே சார், ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாம், வரலட்சுமி திருமணம் அது இப்போ சமீபத்தில் இந்த மீ மெஹந்தி ஃபங்க்ஷன் ஒன்று நடந்தது, நிச்சயதார்த்தம் நடந்துச்சு. அப்புறம் மெஹந்தி ஃபங்க்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா சரத்குமார் சார் வந்து ஒரு குத்தாட்டம் போட்டிருப்பார். ராதிகா மேடமும் ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படி போடு போடு அப்படின்ட்டு ஒரு டான்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஒரு மகிழ்ச்சியான மகிழ்ச்சியான ஒரு துள்ளலான டான்ஸ் அது. அதுக்காக வந்து அவங்க சரத்குமார் ரா அவங்க மகளுக்கா மகளுக்காக ராதிகா சரத்குமாரும் ரா சரத்குமாரும் சேர்ந்து ஒரு அந்த குட்டு டான்ஸ் போட்டாங்க. அந்த மெஹந்தி ஃபங்க்ஷன் ஒரு சிறப்பாக நடந்தது. அதை தாண்டி உங்களுக்கு வந்து ஒரு அந்த கல்யாணம் வந்து அநேகமாக ஒரு பத்தாம் தேதி ஹாங்கா இதில் நடக்குது, தாய்லாந்தில் நடக்குது. இங்கே வந்து மூணாம் தேதி நாளைக்கு வந்து உங்களுக்கு ரிசப்ஷன் நடக்குது. இது ஒரு ஏறக்குறைய இதுவும் ஒரு காதல் திருமணம் மாதிரி. அந்த அவங்க அந்த கு குடும்பத்தில் நடக்கிற ஒரு காதல் திருமணம் மாதிரி. அப்பா காதலிச்சு கல்யாணம் பண்ணார், மகளும் அதே மாதிரி காதலிச்சு கல்யாணம் பண்ணுறாங்க. ஏற்கனவே ஒரு கல்யாணமானவர் தான். ஆனாலும் கூட இவங்க வந்து முறைப்படி அவங்க மகள்கிட்ட அவருடைய முறைப்படி விவாகரத்து பண்ணிவிட்டு தன்னுடைய மகள்கிட்ட கூட சம்மதம் வாங்கிட்டு தான் அவர் பண்ணுறாரு. அதனால் இவங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு தருணம் தான் அது.
சார், இது காதல் திருமணமாக இருந்தாலும் சரத்குமார் இந்த திருமணத்துக்கு எவ்வளவு வரதட்சணை கொடுத்திருக்காரு சார்?
வரதட்சணைன்னு கொடுத்ததை யாருமே சொல்லலை, அவர் இது வரைக்கும் சொல்ல, அவரும் கேட்டதாக சொல்லலை. வரதட்சணை பற்றி பல இடங்களில் சில பேர், அதாவது இந்த கல்யாணமே வந்து மிக பிரம்மாண்டமான கல்யாணம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அம்பானி அம்பானி வீட்டு கல்யாணம் தான் அந்த பிரம்மாண்ட கல்யாணங்களுக்கு ஒரு முதல் இது. இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா சில கல்யாணங்கள் வந்து விமானத்தில் பறந்துக்கிட்டே கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, சில பேர் கப்பலில் வச்சு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. கொஞ்சம் வெரைட்டியாக வித்தியாசமாக இருக்கணும்னு அந்த கல்யாணம் பண் பண்ணியிருப்பாங்க. அதே மா அதே மாதிரி உங்களுக்கு தமிழ்நாட்டில் சமீபத்தில் நடந்த கல்யாணங்கள், சங்கருடைய மகள் கல்யாணம், அப்புறம் அர்ஜுனுடைய மகள் கல்யாணம், இதெல்லாமே வந்து ரொம்ப கிராண்டியராக பண்ணப்பட்டது. அர்ஜுனுடைய அஞ்சு நாள் கல்யாணம் நடந்துச்சு அர்ஜுனுடைய கல்யாணம். அதே சமயத்தில் உங்களுக்கு ஒரு நிறைய வந்தவங்களுக்கெல்லாம் சாப்பாடு எல்லாம் போட்டு ஒரு நிறைய ஒரு பெரிய ஒரு கொண்டாட்டமாக இருந்தது. அவருக்கு வந்து பெரிய வரதட்சணை கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. அது கொடுத்தாங்க என்னங்கிறத அவர் அவங்க பெருசு எவ்வளோ கொடுத்தாங்கன்னு அவங்க சொல்லலை. ஆனாலும் கூட ஒரு பெரிய இது கொடுத்து ம மருமகனுக்கு தானே, மருமகனுக்குன்னு சில சொத்துக்களை வந்து அவருக்கு இருக்கிற ரெண்டு பொண்ணுங்க தானே, அதில் வந்து ஒரு பெரிய சொத்து வச்சுருப்பார் அர்ஜுன். அதே மாதிரி அவர் அந்த கல்யாணம் நடந்த இடம் பார்த்திங்கன்னா அவருடைய சொந்த இடத்துல பண்ணார். சொந்த இடத்துல நடத்துனதுனால உங்களுக்கு வந்து அந்த ஒரு ஹோட்டலுக்கான வாடகையெல்லாம் இல்லை. அதனால் ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் அந்த வர்றவங்களுக்கெல்லாம் பல சாப்பாடு போட்டு அந்த அவருடைய சொந்தக்காரங்க, இவருடைய சொந்தக்காரங்க உட்பட எல்லோருமே ரொம்ப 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 ஹாப்பியாக பண்ணாங்க. அது அந்த அவ்வளோ எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க அவங்கங்கிறதுக்கு சமீபத்தில் நேற்று கூட அவங்க அர்ஜுன் மகளும் இவரும் உமா உமாபதி உமா தானே ஒரு உமா உமாபதி ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டிருக்காங்க.
உமாபதி தான்.
அவங்க அவருடைய மகிழ்ச்சியுடைய வெளிப்பாடு அது. அவங்க ரொம்ப ஹாப்பியான ஒரு கப்ப க கப்பலாக இருக்காங்க, ஒரு ஹாப்பியான கணவன் மனைவியாக இருக்காங்கங்கிறதுக்காக அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் ஒரு அடையாளமாக. அதே மாதிரி இவ்வளோ இவ்வளோ கிராண்டியராக அர்ஜுன் பண்ணார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சங்கர் வந்து ஒரு செட்டிங் போடலாம் ஃபுட்டு நிறைய அவருடைய படங்கள் எப்படி பிரம்மாண்டமான செட்டிங் இருக்குமோ அந்த மாதிரி செட்டிங் போட்டு நட்சத்திர ஹோட்டலில் தான் அந்த கல்யாணம் பண்ணார். இந்த நட்சத்திர ஹோட்டல்களில் ப பல ஏறக்குறைய பத்து கோடி ப பன்னெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி அர்ஜுன் இவர் சங்கர் பண்ணியிருந்தார். பிரம்மாண்ட இயக்குனருடைய பிரம்மாண்டமான கல்யாணம் அது. இந்த பிரம்மாண்டங்கள்லாம் தாண்டி கொஞ்சம் அதிகமாக இவருடைய இந்த கல்யாணம், நிக்கோலாஸ் வரலட்சுமி கல்யாணம், இந்த பிரம்மாண்டங்களை விட கொஞ்சம் தாண்டி அதே மாதிரி அதே சமயத்தில் அம்பானியை விட அம்பானி கிட்டே இல்லாமல் அம்பானியை விட ஒரு கால்வாசி, அவங்க ஆயிரம் கோடின்னா இவங்க வந்து ஏறக்குறைய ஒரு நூறு கோடி நடக்கும் நினைக்கிறேன் அந்த கல்யாணம். அவ்வளோ இப்படி தான் ஏறக்குறைய சங்கர் அவரளவு கொஞ்சம் அதிகம் அப்படின்னு வச்சுக்கலாம் நீங்கள்.
Okay sir. அவருடைய காதலர் மிகப்பெரிய பணக்காரர் என்று தகவல் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான்.
ஆமாம்,
ஆனால் வரலட்சுமியை அவர் தேர்ந்தெடுக்க காரணம் என்ன சார்?
வரலட்சுமி ஏற்கனவே அவங்க ரிலேட்டிவ்னு சொல்கிறாங்க, அது ஒரு காரணம். ஒரு நடிகையாக இருக்கும் பட்சத்தில் பார்த்துருக்கலாம், சில ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்துருக்கலாம், அவருடைய நடித்த படங்களை பார்த்துருக்கலாம். அதை ஏற இல்லாமல் அவர் வந்து இந்த இப்போ இவருடைய சினிமா, இவருக்கும் ஒரு சினிமா ரசிகர் தானே, பட பல பட படங்கள் பார்த்துருக்காரு. அதில் வந்து இவங்களை செலக்ட் பண்ணியிருக்காரு. அவரை ஒரு விரும்பியிருக்கு, இவங்களும் விரும்பிட்டாங்க, கரெக்டாக ஏற்றுக்கிட்டாங்க அவங்களும்.
சார், தன்னுடைய செல்ல மகளான வரலட்சுமிக்கு எந்த அளவுக்கு பிரம்மாண்டமா திருமணம் நடத்த திட்டமிட்டிருக்கிறார் சரத்குமார்?
சரத்குமார் வந்து இப்போது ஏறக்குறைய இந்த உங்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு திருமணம் வந்து அங்கே எதில் நடக்குது, பீச்சில் நடக்குது, கடற்கரையில். ஆனால் வந்து அதனுடைய ரிசப்ஷன் வந்து பிரம்மாண்டமாக இங்கே பண்ணுறார் சென்னையில். அந்த ரிசப்ஷனை ஒரு பிரம்மாண்டமாக எல்லோரும் பேச பேசு பொருளாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா கட்சியை சேர்ந்தவங்க, எல்லா சினிமா நடிகர்கள் பல பேர், நடிகர் நடிகை எல்லோரையும் வர வச்சிருக்காரு. அது இந்த சமயத்தில் வந்து சின்ன திரையை சேர்ந்தவங்களும் வருவாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து வரும்போது உங்களுக்கு ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பாக அது இருக்கும். வரவேற்பு நிகழ்ச்சியாக ரிசப்ஷனாக இருக்கும் திருமணங்கள்லேயே. ஏன்னா எல்லோருமே இதுக்கு ம அந்த திருமணத்துக்கு அங்கே போக முடியாது, ஃப்ளைட் பிடிச்சி எல்லாம் போக முடியாது. சில திருமணங்கள் வந்து சில நடக்கும்போது சில பேர் ஊருக்கு இந்த சென்னைக்குள்ளே தமிழ்நாட்டுக்குள்ளே நடக்க நடந்த திருமணங்கள்லாம் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அநேகமாக பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்துடைய கல்யாணத்துக்கு ஒரு ட்ரெயினே ஏற்பாடு பண்ணி இங்கேருந்து நிறைய நடிகர் நடிகைகள் பத்திரிகையாளர்லாம் கூப்பிட்டு போனாங்க. அதே மாதிரி நெப்போலியனுடைய கல் நெப்போலியன் திருச்சியில் அவருடைய கல்யாணம் நடக்கும்போது எங்களை எல்லாம் வந்து ஒரு பஸ்ஸில் கூட்டிகிட்டு போனார். ஒரு பெரிய பஸ் ஏற்பாடு பண்ணி சில பேர் ட்ரெயின்லேயும் வந்தாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே திருமணம் நடித்துட்டு மறுபடியும் மறுபடியும் எங்களை கூட்டிகிட்டு வந்து இங்கே விட்டாங்க. இந்த மாதிரி அது இங்கே சென்னைக்குள்ளே இந்தியாவுக்குள்ளேன்னா பரவாயில்ல, இது வந்து கடல் இது கடந்து, அதனால் அதை வந்து அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க மட்டும் போயிட்டு நடத்துகிற மாதிரி ஒரு கிராண்டியரான ஒரு, அதாவது கடல் கடந்து நடக்கிற ஒரு க திருமணம் இது.
ஓகே சார், என்ன இருந்தாலுமே சரத்குமார் சார்
அதுவும் கடலோரம் நடக்கிற திருமணம்.
என்ன இருந்தாலுமே சரத்குமார் சார் வந்து ஒரு தனிப்பட்ட கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலுமே தன்னுடைய மகளுடைய கல்யாணத்துக்கு வந்து எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்காம அனைத்து எல்லா கட்சிகளுக்குமே, மாநில கட்சியாகட்டும் தேசிய எல்லாத்துக்குமே போய் நேரடியாக குடும்பத்தோட போய் பத்திரிக்கை கொடுத்துட்டு வந்திருக்காரு சார்.
ஆமாம்.
இந்த செயலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் ஒரு வரவேற்கத்தக்க ஒரு செயல்தான். அதாவது சில குடும்பங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வந்து தெருவில் தே வேண்டாதவங்க இருப்பாங்க, அடுத்த தெருவில் வேண்டாதவங்க இருப்பாங்க, அவங்க சித்தப்பாவுக்குள்ளே ஒரு சண்டை இருக்கும், மாமாவுக்கு ஒரு சண்டை இருக்கும். இது எல்லாமே அந்த சண்டைகள் இந்த எல்லாமே என்னென்னா ஒரு திருவிழா நல்லது கெட்டு நடக்கும்போது எல்லோரும் சேர்ந்துடணும் அப்படிம்பாங்க. அந்த ஒரு சூழ்நிலை, அந்த ஒரு தன்மையில் தான் வந்து தன்னுடைய மகளுடைய திருமணத்துக்காக அதை யாரையும் பேதம் இல்லாமல் எல்லோரையும் வர வச்சிருக்காரு. அதனால தான் நினைக்கிறேன், அதனால தான் எல்லோரும் வந்து வந்து கலந்துக்கிற மாதிரி ஒரு இது பண்ணியிருக்காரு.